செல்லத்தாயி, அப்படியா விஷயம்? எனக்கு தெரியாத. பஞ்சுக்கா, நம்புனா நம்பு, நம்பட்டப்பா. நம்ம வெள்ளையம்மக்கா இருக்கால, அவட்ட கேளு. ஆமாக்கா, செல்லத்தாயி சொல்ல அதெல்லாம் நெசந்தான்.
மூணு சிசிடிவி ஒண்ணு சேர்ந்துட்டா.
அந்த சுப்பு வீட்ல மாமியாளுக்கு மருமகளுக்கு சண்டை. சண்டையில ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் யாசம் போதுன்னு தெரியுது. என்னெல்லாமோ நடந்திருக்கு வீட்டுக்குள்ளன்னு. இன்னைக்கு எல்லாமே வெட்ட வெளிச்சம் ஆயிட்டு எல்லாம் தெருவுக்கு வந்துட்டு. சுப்பு என்கிட்ட சொல்லுவா, என் மருமக நல்ல கவனிக்கானு, இன்னைக்கெல்லாம் தெரியுது நல்ல கஞ்சி கூட ஊத்த மாட்டான்னு. ஏக்கா, அதே மாதிரி தெக்கு தெருல மச்சம் பொண்டாட்டிக்கு கொழுந்த பொண்டாட்டிக்கு சண்டையா. அதுல மச்சம் பொண்டாட்டி காதுல நடக்க கம்மல கொழுந்த பொண்டாட்டி அத்து விட்டுட்டாளாம்.
என்னி, இதை இப்படியே விட்டா சரிப்படாது.
மருமல, இது என்ன பிளாஸ்ல கொண்டு வந்திருக்க?
அடுத்த வீட்டு கதை, பக்கத்து வீட்டு கதை, பக்கத்து தெரு கதை, பக்கத்து ஊர் கதைன்னு பேசி ரொம்ப டயர்டாயிருப்பிய. அதனாலதான் உங்களுக்கு சுட சுட ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் ஸ்பெஷலா ஆர்டர் கொடுத்து டீ வாங்கிட்டு வந்தேன். மூணு பேரும் டீயை குடிச்சிட்டு தெம்பா அடுத்து இன்னும் ஊர் கதை, உலக கதை, எல்லா கதையும் பேசும்.
என்ன செல்லத்தாயி, உன் மருமக வேலைக்கு போயிருக்க போல இருக்கு. ஆமாக்கா, இப்ப வேலை முடிச்சு வரக்கூடிய நேரம் தான். மருமல வந்துட்டியம்மா? போ, போய் துணியை மாத்திட்டு வா. அதுக்குள்ள நான் இஞ்சி டீ போட்டு வச்சிருக்கேன், சூடாட்டு வந்து குடிக்கலாம்.
இருக்கட்டும், நீங்க பாடு பேசிட்டு இருக்கீங்களா? நீங்க இருங்க, நானே போட்டு குடிச்சுக்கிறேன்.
எனக்கு வெட்டி முறிக்க வேலையா? சும்மா தான் பாடு பேசிட்டு கிடக்கேன். நீ போய் துணியை மாத்திட்டு வா. நீ அசதியா இருப்ப, வேலை பார்த்துட்டு வந்திருக்க. நான் போய் போட்டு கொண்டாரேன்.
ஆ சரிங்க தே.
பாரு செல்லத்தாயி, உன் மருமக வேலைக்கு போறாளேன்னு சொல்லிட்டு அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு கிடக்காத. கொஞ்ச நாள்ல அவ உன்னை வேலைக்காரியா ஆக்கிருவா. உன்னை காலுக்கு கீழே போட்டு சமட்டி சட்னி ஆக்கி போடுவா. அவ சொகுசா வேலைக்கு போயிட்டு வருவா. நீங்க வேலைக்காரி மாதிரி கிடந்துக்கிட்டு அவளுக்கு காப்பி போடவும், டீயை போடவும், அவளுக்கு சோத்த பொங்கி கொடுக்கவும், கறியை வச்சு கொடுக்கவும், கஞ்சி வச்சு கொடுக்கவும், இதே உனக்கு ஜாலியா போயிரும் பாத்துக்க. பாத்து எடுத்து பதனமா நடந்துக்க. அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். இந்த பாரு பஞ்சக்கா.
பஞ்சபடி, ஒரு நிமிஷம். எங்க அண்ணி எங்களுக்காண்டி தான் ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்காங்க. அவங்களே வேலைக்கு போயிட்டு டென்ஷனோட வருவாங்க. யாராவது ஒரு கப் காபி சூடா போட்டு நமக்கு தந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. அதத்தான் எங்க அம்மா செஞ்சிட்டு இருக்கா. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சுங்க? எங்க அம்மால போட்டு கொடுக்கா. நீங்க பாட்டுக்கு வந்தேலா, பாடு பேசுனேலா, போனேலா இருங்க. இதே மாதிரி எல்லா மாமியாரும் நாத்தனாரும் புரிஞ்சுக்கிட்டா எவ்வளவு சந்தோஷம்.